உளுந்தை வறுத்துக்கலாம். அடுத்து கடலப்பருப்பு வறுத்துக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி வறுத்துக்கலாம். அடுத்தது மிளகு வறுத்துக்கலாம். அதுலேயே சீரகமும் வறுத்துக்கலாம். அடுத்தது எள்ளு வறுத்துக்கலாம். வறுத்துக்கலாம். வெந்தயம் வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
ரசம் கொதிச்சிட்டு இருக்கு. வாங்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம்.
கோயில் புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு.